Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் வெண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க. சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு மசாலா எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் தூள் ஒன்றரை ஸ்பூன். தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஆனியன், பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, மல்லி இலை, வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து பெரிய வெண்டைக்காவாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம், சின்ன வெண்டைக்காவாக இருந்தால் ஒன்றா கட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு சேர்க்காம தான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதே ஆயிலில் கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை, ஆனியன், பூண்டு இவ்வளவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு பொன்னிறமாக வந்ததுக்கு கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். ஓரளவு நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஓரளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு தக்காளி மசிஞ்சதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா குழம்ப வத்த விட்டுக்கலாம். நானே வீடியோ எடுத்துகிட்டு சமைக்கிறதுனால கொஞ்சம் ஸ்க்ரீன் மூவ் ஆகுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு விட்டுக்கலாம். நல்லா வத்தி வந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு கப் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணால் செம்ம டேஸ்ட்டுன்னு வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிரும். சிம்பிளாக இந்த மாதிரி கூட செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய சேனலை நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். டாடா பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.